வாக்காளர் பெருமக்களுக்கு அன்பான வேண்டுகோள். மற்ற எந்த தேர்தலை விட 19ஆம் தேதி நடைபெறவிருக்கக்கூடிய இந்த தேர்தல் இந்திய வரலாற்றில் ஜனநாயக எழுச்சியில் மிக மிக முக்கியமானது. காரணம், கடந்த 10 ஆண்டு காலத்தில் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி நாட்டை, மக்களை பல வகையிலும் பிரித்து பாழ்படுத்தி இருக்கிறது. ஏழை மக்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிட்டது. ஜனநாயகம் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறது. சர்வாதிகாரம் படமெடுத்தாட தயாராகிவிட்டது. இவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு தான் 19ஆம் தேதி இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை நீங்கள் ஆதரிக்க வேண்டும், அவரவர்கள் சின்னத்திலே வாக்களிப்பதன் மூலமாக. இதுதான் கடைசி வாய்ப்பு. இதை நழுவ விடக்கூடாது. இளைஞர்களுக்கு ஒரு அருமையான வேண்டுகோள். உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு இந்த சரியான வாக்களிப்பு, இந்தியா கூட்டணியிற்கு அளிக்கக்கூடிய வாக்கு என்பது உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மிக உறுதிப்பாடு. ஆகவேதான் காப்பீடு. எனவே உங்கள் எதிர்காலத்தை காப்பீடு செய்ய போகிறீர்களா அல்லது சிதைத்து விட்டு ஏமாறப் போகிறீர்களா என்பதை முடிவு செய்ய வேண்டிய நிலை. எனவேதான் மீண்டும் வேண்டாம் மோடி, மீண்டும் வேண்டும் ஜனநாயகம், மீண்டும் வேண்டாம் சர்வாதிகாரம், மீண்டும் வேண்டும் சமதர்மம், மீண்டும் வேண்டாம் குலதர்மம். மறவாதீர், வாக்களிப்பீர், கடமையை செய்வீர். இளைஞர்களே, இது உங்கள் வாழ்க்கையின் சோதனை காலம். சோதனையில் வெற்றி பெற இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். வெற்றி நமதே. கீழிறக்கம் கவுண்ட் டவுன் மோடி ஆட்சிக்கு துவங்கிவிட்டது. நாட்கள் எண்ணப்படுகின்றன. அதில் உங்கள் பங்களிப்பும் இருக்க வேண்டாமா? எனவே பொறுப்போடு நீங்கள் கருத்தோடு வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.